வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு Airtel சிம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த Airtel சிம்ல எப்படி callertune செட் பண்றது அப்படிங்கிற இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க ஒரு Airtel சிம் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா டைரக்டா callertune செட் பண்ண முடியாது. நீங்க Airtel thanks ஆப்ல போனா கூட அது நேர ரீடைரக்ட் ஆகி விங் மியூசிக் ஆப்ல தான் போகும். ஸோ அந்த விங் மியூசிக் ஆப்பை நீங்க டைரக்டா பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி அதுல போய் செட் பண்றதுதான் Airtel ல பண்றதுக்கு ஈஸியான வழி. வேற எந்த வழியும் இல்ல. ஜஸ்ட் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி செட் பண்ணா கூட அவங்களும் இந்த விங் மியூசிக் மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. ஸோ இந்த விங் மியூசிக் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு பிளே ஸ்டோர்ல இருந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு எப்படி callertune செட் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்க ரீசார்ஜ் பண்ணும்போது உங்க பிளானுக்கு Hellotune சப்ஸ்கிரிப்ஷன் உண்டுன்னா ஈஸியா நீங்க விங் மியூசிக்ல போயிட்டு கரெக்டா callertune செட் பண்ணிக்கலாம். உங்க மொபைல் எடுத்துக்கோங்க. மொபைல்ல விங் மியூசிக் ஆப்பை ஓபன் பண்ணிக்கோங்க. விங் மியூசிக் ஆப் ஓபன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே ஹோம், my music, அப்புறம் சாங், அதுக்கப்புறம் Hellotune அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹலோ டியூனை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதுல இருக்க எல்லா பாட்டுமே நீங்க ஹலோ டியூனா செட் பண்ணிக்கலாம். இதுல இருக்கிறது வேணாம் அப்படின்னு சொன்னா லெஃப்ட் சைடு கார்னர்ல ஒரு சர்ச் ஐக்கான் இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ அதில் சர்ச் பண்ணிட்டு அதை போயிட்டு கரெக்டா காலர் டியூனா செட் பண்ணிக்கலாம். அந்த ஹலோ டியூன் வந்து கரெக்டா உங்களோட இந்த பாட்டுல இந்த லைன் தான் வேணும் அப்படிங்கறதா இல்ல, பாப்புலரான லைன்ஸ் எல்லாம் இங்க இருக்கும். ஆனா கரெக்டா இந்த அக்யூரேட்டா வேணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் செட் பண்றதுக்கு. ஏதாவது பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த பாட்டை ஜஸ்ட் சர்ச் பண்ணிட்டு, எனக்கு பிரதீப் குமார் சாங்னா நல்லா பிடிக்கும். ஸோ நான் பிரதீப் குமார் சாங்கை சர்ச் பண்ணி பாக்குறேன். கண்கள் ஏதோ சித்தால இருந்து இந்த பாட்டு காமிக்குது. எனக்கு இந்த பாட்டு ஓகே தான் அப்படிங்கிறதுக்கு இது அந்த பாட்டை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டேன்னா விளையாட்டு பச்சை அப்படிங்கிறது வருது. அடுத்து கண்கள் ஏதோ அடி ஒவ்வொரு இந்த மூணு லைனையும் நீங்க ஈஸியா காலர் டியூனா செட் பண்ணலாம். அதனா கண்கள் ஏதோ இல்ல அடி ஒவ்வொரு இந்த மூணு லாஸ்ட் லைனை செலக்ட் பண்ணிட்டு just set free hello tune அப்படிங்கிறத கிளிக் பண்றேன் பாருங்க. அப்புறம் கிளிக் பண்ணிட்டேன்னா ஆல் காலர்ஸ் இல்ல ஸ்பெசிஃபிக்கா இவங்களுக்கு தான் வைக்கணும் அப்படிங்கிறத செட் பண்ணணுமான்னு கேக்குது. நானும் இல்ல எல்லா காலர்ஸுக்கும் வைக்கிறேன். Watch free ad and set free hello tune அப்படிங்கிறது காமிக்குது. நம்ம ஆடை பார்க்கணுமா, அப்பதான் Hellotune செட் பண்ண முடியும் அப்படிங்கிறது காக்குது. நான் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கிறேன் பாருங்க. ஓடிங் ஆடு. இந்த ஆடை பார்த்தாதான் Hellotune செட் பண்ண முடியுமா? எவ்வளவு கொடுமையா இருக்கு. ஓகே தான். அதுவும் ஆடை பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபுல்லா இருக்கு. இவ்வளவு நேரம் போறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஆட் பார்க்கணுமா அப்படிங்கிறதான் தோணுது. ஜஸ்ட் நீங்களும் செட் பண்ணணும்னா இந்த மாதிரி தான் செட் பண்ணணும். இதை விட்டா வேற வழி இல்லை. Airtel ல Hellotune செட் பண்றதுக்கு இது ஒரே ஒரு வழி தான் இருக்கு. ஒரு வழியா ஆடு முடிஞ்சிருச்சு. அதை ஸ்கிப் பண்ணிட்டோம்னா பாத்தீங்களா Hellotune செட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் Airtel சிம் யூஸ் பண்ணீங்கன்னா callertune செட் பண்ண முடியும். ஸோ இப்படி ஈஸியா Hellotune செட் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சுன்னா மறக்காம Dell Tech Tamil subscribe பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி.